அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி சுவையான பால் கொழுக்கட்டை பாசிப்பருப்பில் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி பாசிப்பருப்பு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து வறுத்துக்கின்னு, அடி கனமான பாத்திரமாக இருந்தால் ஹையில் வைக்கலாம், இல்லை வந்து லைட்டான பாத்திரமாக இருந்தால் சிம்பிளாக சிம்மில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கணும். வறுத்து இதை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிட்டு பிறகு வந்து நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இதை நல்லா வறுத்துக்கணும். பொன்னிறமெல்லாம் வறுக்க வேணாம், நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். பாசிப்பருப்பை வெந்நீர் வச்சுருக்கேன் நம்ம பால் கொழுக்கட்டைக்கு. வெந்நீர் ரொம்ப கொதி வர வேணாம், கொதி வர அளவுக்கு வந்தவுடனே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன், அடுப்பை ஆன் பண்ணி. இப்போ வந்து இந்த கப்பில் அரிசி மாவோ இல்லை இடியப்ப மாவோ எடுத்துக்கோங்க. நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டிருக்கேன். உப்பு போட்டு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, அந்த வெந்நீர் வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். ஒரு மரக்கரண்டியோ இல்லைன்னா தோசை திருப்பியோட பின்புறத்தை எடுத்து நம்ம வந்து கிண்டிட்டு கை பொறுக்கிற அளவுக்கு வந்தோடனே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இடியப்பெல்லாம் நம்ம வந்து குழச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இடியப்பத்துக்கு கொஞ்சம் நல்லா கொதி வரணும். இதுக்கு வந்து ஓரளவுக்கு கொதி வந்தால் போதும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ரொம்ப தண்ணியாக்கிடாதீங்க. கரெக்டான பக்குவத்தில் தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப பிசைய வேணாம், ஒரு ஒரு அளவுக்கு வந்து கிண்டி விட்டுட்டு அப்படியே உருட்டிக்க வேண்டியது தான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு சின்ன டிப்ஸு, நம்ம சாம்பார் வைக்கும்போது துவரம் பருப்போ பாசிப்பருப்போ வேக வைக்கும்போது கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம மூடி போட்டு மூடிட்டால் பொங்கிட்டு வராது. நீங்கள் செய்து பாருங்கள் என்னோடய சின்ன டிப்ஸை. இப்போ வந்து நான் கால் டீஸ்பூன் இந்த ஸ்வீட்டுக்கு எப்போதும் கால் டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பில் சேர்த்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த ஸ்வீட்டில் வந்து நம்ம பால் கொழுக்கட்டை செய்யும் போது சேர்த்தாலும் சரி, கால் டீஸ்பூன் வந்து அந்த மாவுலேயும் சேர்த்துருக்கேன், இந்த ஸ்வீட்லேயும். மொத்தம் வந்து காக்கா டீஸ்பூனுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஜாஸ்தியாக ஆகிடக்கூடாது ஸ்வீட்டுக்கு. இப்போ வந்து பாசிப்பருப்பை வந்து நல்லா ஒரு மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுன்னு நல்லா மைய வெந்து வரணும் அது. இப்போ பால் கொழுக்கட்டை வந்து இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சி கை பொறுக்கிற அளவுக்கு வந்தோடனே இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிப்போம். புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாக்கா வந்து ஒரு சப்பாத்தி மாவுனா ரொம்ப போட்டு பிசையக்கூடாது. அப்படி கொஞ்சம் நம்ம வந்து பிசைஞ்சிட்டு அப்படியே உருட்டிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப போட்டு இந்த மாவெல்லாம் பிசையக்கூடாது. அதுமாதிரி இடியப்ப மாவாக இருந்தாலும் சரி, இடியப்பம் சுடுற மாதிரி இருந்தாலும் சரி, ரொம்ப பிசையக்கூடாது. சப்பாத்தி மாவாக இருந்தால் அது வேறு, அது பிசைஞ்சு தான் ஆகணும். இந்த மாவுக்கெல்லாம் வந்து மென்மையாக இருக்கணும். இது இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும், அப்படியே உருட்டிக்கணும், அவ்வளோதான். இது வந்து பாசிப்பருப்பில் வந்து பால் கொழுக்கட்டை வந்து அருமையாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை ஆடி மாதம்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் செய்து சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ஈஸியான முறையில் செய்திடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இது வந்து பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சா வெந்துடும். இந்த கொழுக்கட்டையை தயார் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு, ஒட்டாது இருந்தாலும் நான் நெய்யில் வந்து நெய்யோ ஆயிலோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கையில் தடவிட்டு இந்த மாவில் வந்து நம்ம சிலிண்டர் ஷேப் இல்லைன்னா பால்ஸ் மாதிரி உருட்டிக்கணும். நான் சின்ன சின்னதாக உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேன். உருட்டி எடுத்துக்கிட்டு பாசிப்பருப்பில் வந்து இப்போ வந்து அது நல்லா வந்து மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெஷர்லாம் போனோடனே இப்போ அவங்கள ரெடி பண்ணுன்னு. இதே மாதிரி நீங்கள் செய்து குட்டீஸ்களெல்லாம் செய்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி இதை சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. இப்போ எல்லாத்தையும் செய்துட்டேன். உருட்டி எல்லாம் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கிடைக்கும் நமக்கு. இதை உருட்டி எடுத்துட்டு இப்போ பாசிப்பருப்பு வந்து இப்போ வெந்துருச்சு. ப்ரெஷர் போனோடனே இதை மசிச்சு விடணும். ஒன்று கூட முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா மசிச்சு விடணும். மூணு விசில்லையே இது வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுவாங்க. நல்லா கரண்டிலேயே நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அடுப்பை ஆன் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்தவுடனே நம்ம அந்த பால்ஸை எடுத்து இதில் போடணும், அவ்வளோதான். நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து கிண்டி விடணும். அதுக்கு முன்னாடி கிண்டி விட்டுட்டாக்கா அது வந்து கரைஞ்சிரும். அதனால் பார்த்து பக்குவமாக செய்யுங்க. இப்போ லைட்டாக தான் மூடுறேன், ப்ரெஷர்லாம் போடல. இல்லைனாக்கா சில்வர் மூடி போட்டு மூடுங்க, கொதி வந்துடும் அந்த மூடி போட்டால். அதனால் இப்போ நல்லா கொதி வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்யணுன்னா அந்த பால்ஸை எடுத்து இதில் போட வேண்டியது தான். இது ரொம்ப வந்து பாசிப்பருப்புலாம் ஆரோக்கியமானது. அதே மாதிரி இந்த மாவும் வந்து அரிசி மாவுலாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி வந்து நாட்டு சர்க்கரையோடு செய்து சாப்பிடும் போது ரொம்ப நமக்கு உடம்புக்கு நல்லது. பயப்படாமல் சாப்பிட்லாம். ஸ்வீட்லாம் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் சாதா சர்க்கரை வெள்ளைப்பாகு எடுக்கும் போது என்ன செய்யணுன்னாக்கா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு அரை டம்ளர் அளவுக்கு ஒரு கரையிற அளவுக்கு விட்டால் போதும். நம்ம தூசி இருந்தால் வடிகட்டிக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப ஒரு டம்ளர் எல்லாம் சேர்க்காதீங்க, அரை டம்ளர் போதுமானது. இந்த ஸ்வீட்டுக்கு வந்து இந்த பால் கொழுக்கட்டைக்கு வந்து ஸ்வீட்டு வந்து முக்கால் கப்பு அளவுக்கு தேவைப்பட்டுச்சு எனக்கு. நீங்கள் அதே மாதிரி வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, ஒன்றரை கப்பு பாசிப்பருப்புக்கு வந்து முக்கால் கப்பு அளவுக்கு ஸ்வீட் வந்து சேர்த்துக்கங்க. வெள்ளைப்பாகோ வெள்ளை சர்க்கரையோ இல்லைன்னா சர்க்கரை, சாதா சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் முக்கால் கப்பு எடுத்துங்க. இது வந்து சர்க்கரையில் செய்யும் போது தான், வெல்லத்தில் செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நாலு நாளாக ஐந்து ஐந்தாக போட்டேன். ஒன்றா போடும்போது அது உடையறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னாக்கா ட்ரைனிங்காக உள்ளவங்க இதை போட்டுடலாம்.
அப்படி இல்லாதவங்களுக்கு தான் நான் இது சொல்லி கொடுக்குறேன். இது பால் கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க வந்து நாலும் அஞ்சுமா வந்து ஒன்று நாலு அப்படியா போட்டாக்கா இது உடையாது. அப்படியே அவங்க தான் போடுறாங்களே நம்ம போட்டுட்டோம்னாக்கா உடஞ்சிரும். அதனால் பால் கொழுக்கட்டைக்கு வந்து ஏற்கனவே நான் அரை டீஸ்பூன் இதில் போட்டிருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரையும் போட்டிருக்கேன். அதனால் மொத்தம் வந்து சின்ன டீஸ்பூன் தான், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் பெரிய டீஸ்பூனாக இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். சர்க்கரை வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து நான் மறுபடி இனிப்பு பத்தலைன்னு திரும்பவும் நான் போட்டிருக்கேன். தாளிப்பு கொடுத்துருவோம். இதுக்கு வந்து பசு நெய் வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். பத்து முந்திரி எடுத்திருக்கேன் உடச்சி. பத்து முந்திரி எடுத்து பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்து இது தாளிப்பு கொடுக்கும்போது தான் அந்த பால் கொழுக்கட்டை, பாசிப்பருப்பு பால் கொழுக்கட்டை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆடி மாதம் ஆடி வெள்ளிக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் செய்து நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கொண்டு போகலாம், படைக்கலாம். சூப்பராக வந்து இருக்கும் இது, அருமையாக இருக்கும் இது. எந்த ஸ்வீட் வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. இந்த மாதிரி இதே மாதிரி செய்து கொண்டு போங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி முந்திரி எடுத்து வறுத்துட்டு தாளிப்பு கொடுத்துட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிடுவோம், கிளறி விடுவோம். பார்த்து பக்குவமாக கிளறி விடுங்க. நல்லா வெந்துருச்சு, அதனால் நம்ம கிளறி விடலாம், ஒன்றும் உடையாது. இப்போ வந்து நல்லா கொதி வர ஸ்டேஜில் திக்கான ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றி ஒரு ரொம்ப கொதி விடக்கூடாது. இப்போ நான் வந்து சர்க்கரை பத்தலைன்னு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறதுனால நேரடியாக சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் சேர்க்கும் போது நீங்கள் என்ன செய்யணுன்னா, ஒரு கொதி வரும்போது நல்லா வந்து பபுள்ஸ் வரும். பபுள்ஸ் வரும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான பாசிப்பருப்பு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இப்போ தேங்காய் பாலும் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கிளறி விடுங்க. அருமையாக இருக்கும், செம்மையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து செய்து பார்த்தா தான் சே தெரியும் உங்களுக்கு. செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இது பாசிப்பருப்பு வந்து நம்ம செய்து நல்லா ரெடி பண்ணிட்டோம். வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம், அவ்வளோதான். சூப்பரான பாசிப்பருப்பு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.